ஆஷூரா தினத்தில் ஒவ்வொருவரும் என்ன செய்வார்கள்? நோன்பு நோற்பது சுன்னத். நோன்பு நோற்பது சுன்னத். இந்த நோன்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறும்போது, இந்த நோன்பு அரஃபாவுடைய நோன்பு 2 வருட பாவங்களை மன்னிக்கும். அரஃபாவுடைய நோன்பு சென்ற வருட பாவம், வரக்கூடிய வருட பாவத்தை மன்னிக்கும். ஆனால் இந்த ஆஷூரா நோன்பு ஐ யுகஃபிர ஸனத்தல் மாதியா, சென்ற வருட பாவத்தை மன்னிக்கும், சென்ற வருட பாவத்தை மன்னிக்கும். ஆஷூரா நோன்பு முஹர்ரம் மாதம் 10வது நாள் நோன்பு நோட்கிற இந்த சுன்னத்தான நோன்பு சென்ற வருட பாவத்தை என்ன செய்யுமாம்? மன்னிக்கும். இந்த நோன்பு எப்போது இருந்து ஆரம்பமாகிறது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகை தருகின்ற போது மதீனாவிலே இருந்த யகூதிகள், மதீனாவிலே வாழ்ந்த யகூதிகள் நோன்பு நோற்றார்கள். நபி அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கேட்டார்கள், ஏன் நீங்கள் இந்த நாளில் நோன்பு வைக்கிறீர்கள் கேட்ட போது அவர்கள் கூறினார்கள், யௌமுன் நஜ்ஜல்லாஹு மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த நாளிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவுனுடைய அந்த துன்பத்திலிருந்து அட்டகாசத்திலிருந்து பாதுகாத்த நாள். என்ன நாள் இது? மூசா அலைஹிஸ்ஸலாம் பாதுகாக்கப்பட்ட நாள். நபி அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. யகூதிகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கௌரவப்படுத்துவதை விட நஹ்னு அஹக்கு வ நஹ்னு அவுலா, மூசா நபியை கௌரவப்படுத்துவதற்கு சிறந்த என்ன, அவர்களை சங்கைப்படுத்துவதற்கு உரித்துடையவர்கள் யார்? நாங்கள் என்று சஹாபாக்களுக்கு நோன்பு நோக்குமாறு ஏவினார்கள். எனவே இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ரமலானுக்கு அடுத்து சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த மாதம், இந்த ரமலான் மாதத்துக்கு அடுத்து சிறப்பாக நோன்பு நோக்கக்கூடிய சிறப்பான நாளாகிய இந்த முஹர்ரம் 10 நோன்பு நோற்று வந்தார்கள். இந்த நோன்பு நோற்பது சென்ற வருட பாவம் மன்னிக்கப்படுவதற்கு காரணம். நோன்பு நோற்பதற்கான காரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள். இதனை கௌரவப்படுத்துவதற்கு யகூதிகள் நோன்பு நோற்றார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், உங்களை விட சிறப்புக்குரியவர்கள் நாங்கள். இப்படியே அவர்களுடைய காலம் நோன்பு நோட்டு வருகின்ற காலத்தில் கடைசி காலத்துல நபி அவர்கள் பார்க்கிறார்கள், யகூதிகள் இந்த நாளை ஒரு பெருநாள் தினமாக கொண்டாடினார்கள். இந்த ஆஷூரா தினத்தை என்ன செஞ்சாங்க? பெருநாள் தினமாக கொண்டாடினார்கள். இதனை உணர்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனவே இது ஒரு பெருநாள் தினமாக கொண்டாடப்படக்கூடிய நாள் அல்ல, கௌரவப்படுத்துவதற்கு அவர்கள் பொருத்தமானவர்களும் அல்ல. எனவே யகூதிகளுக்கு மாற்றம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக கூறினார்கள், லஇன் பகீது லஅசூமன்ன தாசி, அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் இவர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக, அவர்களுக்கு மாற்றமாக நமது வணக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக 9வது நாளும் நோன்பு நோட்பேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள்.
அப்ப ஆஷூரா நோன்பு தொடர்ந்து இருந்து வந்தது. மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னால் நபி அவர்களும் சஹாபாக்களும் பிடிச்சு வந்தாங்க. ஆனா கடைசி காலத்துல யகூதிகள் ஏதோ ஒரு பெருநாள் தினமாக கொண்டாடியதை நபி அவர்கள் கண்டு யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதற்காகத்தான் என்ன சொன்னார்கள், அடுத்த வருடம் இருந்தால் 9வது நோன்பையும் நோட்பேன் என்று கூறினார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடுத்த வருடத்திலே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். எனவே இப்போது இருக்கக்கூடிய நாம் முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் 10வது நாள் நோன்பு நோட்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. 9வது நாள் யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதற்காக 9வது நாள் நோட்க வேண்டும் என்று நபி அவர்கள் நமக்கு படித்து தந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த வருடம் அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 9வது நாளாகவும் சனிக்கிழமை 10வது நாளாகவும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையிலே ஒரு வருடத்தை கடத்திவிட்டு புதிய வருடத்தில் முஹர்ரம் மாதத்திலே முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய நாம் இரண்டாவது வாரத்திலே 9ம் 10ம் வருகின்றது. எனவே இந்த நோன்பை நோட்பதற்கு நாமும் முயற்சிப்பதோடு நமது உறவினர்கள், நமது சொந்த பந்தங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தொலைபேசி மூலமாக நாம் பேசுகின்ற போது அவர்களுக்கு இதனை நாம் என்ன செய்வோம், எத்தி வைத்து விடுவோம். முஹர்ரம் மாதம் 9வது நாளும் 10வது நாளும் நோன்பு பிடியுங்கள். இந்த 10வது நாள் நோன்பு பிடிப்பது சென்ற வருட பாவங்களுக்கு, சிறிய பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடிய ஒரு சிறப்பை கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை நமது சகோதரர்களுக்கு நாம் எத்தி வைத்து விடுவோம். எனவே இது போன்ற